கைராசிய நம்மகிட்டே வந்துடுச்சு. வண்டி கொஞ்சம் மாத்துற ஐடியாலாம் இருந்துச்சு. ஆனால் அப்படியே ச- சரி பண்ணி ஓட்டலாம் அப்படின்ட்டு அப்பா சொல்லிட்டாரு. அதனால் சரி அப்படியே சரி பண்ணிடலாம். நான் கற்றுக்கிட்டது இந்த ஆட்டோ தான். என் கூட வர்றதும் இந்த ஆட்டோ தான். இந்த ஆட்டோவை விட்டு என்ன என்னோட மனசாட்சி சொன்னிச்சு அன்னைக்கு, இந்த ஆட்டோ தான் உன் கூடயே வரும் அப்படின்னு. ஆனால் இந்த ஆட்டோ இந்த ஆட்டோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் கற்றுக்கிட்ட இது வழிபாடு. ஆட்டோ ஓட்டி கற்றுக்கிட்டு என்னோட பயணமாக நான் அந்த ஆட்டோவை, ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் கூட நம்மளுக்கு எவ்வளோ ப்ரெஷர், எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சோம். கரெக்டுங்களா மக்களே? ஏன்னா பல பேர் பல பேர் நம்மளை தாக்கலாம் தான் காத்துட்டு இருக்கிறாங்க தவிர, முடிச்சிடலாம், முடிஞ்சிருவான், முடிகிறவன் இல்ல. அதுக்குன்னு ஒரு வழிமுறையே இருக்குது. அந்த கூட்டம் நினைச்சது எப்படியாச்சும் இவனை முடிச்சிடலான்னு நடக்க மாட்டேங்குத. பிளான் பண்ணுது, ரூட்டை போடுது. இவ்வளெல்லாம் பண்ணவங்கெல்லாம் இன்னைக்கு நம்மளை எங்க முடிக்கலாம் தான் காத்துட்டு இருக்குது. பிளான் பண்ணதான் முடியும். ஆனா அதே இடத்துல நாம களத்துல இறங்குவோம், அது தெரியும். ஆனா செஞ்ச தப்பு அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும். என்ன செஞ்சோம், என்ன தப்பு நம்ம பண்ணியிருந்தோம், தப்பு பண்ணவங்களுக்கு தெரியுமில்ல என்னென்ன பண்ணாங்கன்றது. இதெல்லாம் பண்ற ஒரு விஷயம். பல டார்கெட்டு, பல பிரச்சனை, இத்தனையெல்லாம் பண்ணாங்க. அப்பெல்லாம் நான் பொறுத்தேன். இவன் என்னடா ரொம்ப வளர்ந்து போயிடுறானே, ரொம்ப வளர்ந்துட்டான், வளர்ந்துருவானே, முன்னேறி போயிடுவானே அப்படின்னு இது ஒரு பொறாமைகள் இருக்கதான் செய்யுது. அதுக்கெல்லாம் நான் பயப்படல. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பய எனக்கு ப நான்லாம் பயம்னா என்னன்னு தெரியாது எனக்கு. அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை. ஆனா நான் பயந்துட்டேன் பயந்துட்டேன்னு சொன்ன கூட்டம் இன்னைக்கு நினைத்து பார்க்குது. பல சவாலை சந்திப்பேன். அது எனக்கு வந்து என்னைக்குமே அது என் கூடயே பிறந்தது. என்னென்னவோ பண்றாங்க, என்னென்னவோ செஞ்சாங்க. நான் இதெல்லாமே கடந்துட்டேன். ஆயிரம் விஷயத்த நான் கடந்த போது இவங்க பண்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் என்ன செய்யலாம், இவனை எப்படி வச்சு யாரை வச்சு யாரை வச்சு இவனை கவுக்கலாம், அப்படியெல்லாம் காக்கிற கூட்டத்தை நான் எதிர்த்து நின்னேன்.
இது சவால் மட்டும் இல்ல, போட்டியாக நான் எடுத்துக்கிறேன். இது என்னோட ரெண்டாயிரத்தி முப்பது பிளஸ் நான் அவார்டை கண்டிப்பாக பிடிப்பேன். உறுதியாக கண்டிப்பாக. என் மக்கள் நீங்க அன்போடு இருக்கிறீங்க, பாசத்தோடு இருக்கிறீங்க. ஆனா சேலத்துக்காரனாகவும் நான் என்னைக்கும் நிற்பேன். ஆனா சொன்னாங்க ஒரு காலத்துக்கு முன்னாடி கிறுக்கு பையன், பைத்தியக்காரன், மெண்டலு, சைக்கோ அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க முன்னாடிலாம் நான் வாழ்ந்து காட்டுன்றது என்னோட லட்சியம், என்னோட கெரியர். இப்படியெல்லாம் நான் நான் ஓடிட்டு இருந்த காலத்துல என்னை எவ்வளவோ டார்கெட் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதுக்கெல்லாம் நான் இடம் விட மாட்டேன். இதுக்கு மேலதான் கதிரோட சவால் எப்படின்றது எதிரிங்களுக்கு நான் ஒரு பாடம் கத்துக் கொடுக்க போறேன். ஆனா நான் ஒரு விஷயம் புரு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஆனா எதிரி வெளியே இல்ல, என் குடும்பத்துலதான் இருந்திருக்குதுன்றது என்னால அறிய முடியும். அவங்க கூட நான் கூட்டு சேருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது. நான் என்னைக்கு எதிரி கூட சேர மாட்டேன். எதிரி கூட எதிரி கூட சேர்ந்தோம்னா அது எனக்கு அசிங்கம். அந்த எதிரி கூட எதிரி கூட நாம போய் சேர்ந்தோம்னா அது நம்மளுக்கு தான் அசிங்கம். எப்படி மக்களே, நான் என்னைக்கு எதிரி கூட நிக்க மாட்டேன், தில்லான்னு நினைப்பேன். அதுதான் என்னைக்கு நம்மளோட இது. ஏன்னா எதிரி, ஆனா இவங்க கூட நான் வந்து சேர்ந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது, சேர மாட்டேன். உறுதியாக சொல்றேன், சவாலாக சொல்றேன், செம்பிளி பேரனாக சொல்றேன். என் தாத்தா என் கூட இருக்காரு. நம்பிக்கையோடையும் பாசத்தோடையும் என் தாத்தா என்ன அப்படியே பாசத்தை சொல்லி வளர்த்த என் தாத்தா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிறாரு. இதுதான் மக்கள் உண்மை. ஆனா தாத்தா அன்பு அதிகம். ஆனா தாத்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் தாத்தா ரொம்ப பரிதாபம் பார்ப்பாரு. அந்த மனசு அந்த மனசு வந்து தாத்தா கிட்ட மட்டும்தான் இருக்கும். என் குடு என் குடும்பத்துல இருக்கிற ஒரு முற்றுப்புள்ளிங்க கிட்ட அந்த அந்த விஷயம் இல்லை. தாத்தாட்ட இருக்கும், அப்பாட்ட இருக்கும், அம்மாட்ட இருக்கும். ஆனா என் குடும்பத்துல இருக்கிற ஒரு முற்றுப்புள்ளிங்க கிட்ட அந்த விஷயத்த ஒண்ணு கூட இல்லை, அந்த குணம் இல்லை. அது வேணா உண்மையாக சொல்றேன். அந்த குணம்ன்றது கூட நான் நான் கஷ்டப்பட்ட காலத்துல நான் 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 கஷ்டப்பட்ட காலத்துல நிறைய பேரு சில பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, பரிதாபமும் பார்த்துருக்காங்க. பாவம்டா அந்த பையன் அப்படியெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாங்க. பாவம்டா அந்த பையன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சின்ன பையனா இருந்தாலும் அறிவா பேசுறான்டா அப்படியெல்லாம். சின்ன வயசு எனக்கு அப்ப. அப்ப என்ன விவரம் எல்லாம் சுத்தமாக தெரியவே தெரியாது. விவரம் அதெல்லாம் வரவே வராது. விவரம் எப்படின்னா விளையாட்டுத்தனமாகவே. ஆனா அப்ப இருந்த காலகட்டத்துல எனக்கு எல்லாமே, ஏன்னா லைஃப்ல நான் சந்திச்ச பிரச்சனைகளோட என் மேல எப்ப பழி போடலாம், இதுதான் அவங்களோட எண்ணங்கள். அந்த பழி போடலாம், இவன் மேல பழி, இவனை ஏதாச்சும் கட்டுக்கதையை கட்டி இவன் மேல ஒரு பழியை போட்டு என்னை என்னென்னவோ பண்ணாங்க. இதெல்லாம் சொல்லியிருப்போம் உங்ககிட்ட. இன்னை வரையும் என் வாழ்க்கையில அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. வாழ்க்கையிலும் சரி, செம்பிளி இருந்திருந்தா, செம்பிளி இருக்கிறாரு. என் சின்ன பையன் தான் எங்க தாத்தா மாதிரி, ஆஹ் அவர் மாதிரி இருக்கிறான். ஆனா பெ ஆஹ் எனக்கு பெரியவர் ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப என்னோட ஃபேவரட், என்னோட ரோல் மாடல்னு சொல்லலாம். பெரியவன் வந்து என்னோட ரோல் மாடல். அது அவர்கிட்ட அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். அவரை நான் அடிப்பேன், கொஞ்சுவேன். அடிச்சாலும் வருவான், பத்து செகண்ட் தான், பத்தே செகண்ட் தான் அப்பா அப்படின்ற வார்த்தை தான் அவங்ககிட்ட இருக்கும். சின்னவங்கிட்ட அந்த குவாலிட்டி இருக்காது. எப்படின்னா அவனோட குவாலிட்டி வந்து அவனோட குவாலிட்டியே வேற மாதிரி இருக்கும். அவன் சிரிச்சே க- இது பண்ணுவான். ஆனா பெரியவன், ஆனா அதிகமா அடி வாங்குறவன் பெரியவன் தான். ஏன்னா அவனை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவனை விட முடியாது, அது என் மனசுலயே இருக்கும். ஆனா அவனை கண்டிச்சு வளர்த்துறேன். இதுதான். ஏன்னா அவனை நான் அவனை ஏன் கண்டிச்சு வளர்த்துறேன்னா இருக்குது உண்மை. என்ன மாதிரி அவன் இருக்கலாம். நான் பட்ட வழி என்னோட போயிட்டு போகுது. நான் ப நான் பட்ட வழி என்னோட போயிட்டு போகுது. என்னாட்ட என் பையனுக்கு அந்த வழிகளை வர விட மாட்டேன். அந்த வழிகளை கொஞ்சம் கூட வர விட மாட்டேன். நான் தான் சின்னப்பட்டு சீரழிஞ்சு கிடக்குறேன். என் பையனும் அப்படி ஆகணுமா? தகப்பனா இருக்கும் போது பெத்த பையனை கண்டிப்பான் ஒரு தந்தை. அப்படியாதான் இருப்பேன் தவிர, தப்பு செஞ்சா தந்தை கண்டி கண்டிப்பேன்றது பெரியவனுக்கும் தெரியும். அஹ் நான் என்னைக்குமே கண்டிப்பேன். உம் ஏதாவது அவன்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும். ஆனா அவன் ஒண்ணு பண்ணும், அவனுக்கு ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணுவான். அது அவனுக்கு தான் தெரியும் அது என்ன ட்ரை பண்ணுவான்னு. அப்ப நான் விசாரிப்பேன். ஆனா அவனுக்கிட்ட ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும்.
அதே எங்க கைப்பிடியே சொல்லுவான், அப்பா சோறு போடுமா அப்படிங்குவான். அது ரொம்ப பிடிக்கும் அவன்கிட்ட. இதேதான் இதுதான் மக்கள் உண்மை. ஆனா நாம பட்ட வழி, நான் பட்ட வழி என்னோட போயிட்டு பாரு. என் பையன் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இத்தனை வருஷத்தான் இத்தனை வருஷம் ஆச்சு, வே பேசுறதெல்லாம் இல்லை அவன்கிட்ட. என் பையன்கிட்ட இவங்க தான் அத்தைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதுதான் உண்மை. ஏன்னா அவன் வேதனைப்பட்டு இதாயிடக்கூடாது இல்லை, நான் தான் வாழ்க்கையிலேயே சீரழிஞ்சிட்டு இருக்கிறேன். நம்ம இப்படி ஆயிட்டு இருக்கிறோம் தெரிஞ்சு அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும்போது கொஞ்சம் இதா ஆட் ஆயிடுவான். அவன் ஒரு நாள் யோசிப்பான், எங்க அப்பா பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு நினைப்பான். ஏன்னா என் பையனுக்கு பெரியவனுக்கு ஒரு அமைதி இருக்கும், ஒரு பொறுமை இருக்கும். என்னாட்டம் பொறுமையா இருப்பான். பொறுமையா இருக்கிற இடத்துல பொறுமையா இருப்பேன். அந்த மாதிரி அவன்கிட்ட அந்த குணம் இருக்கு. அது என்னைக்குமே நகலன்ட்டு அந்த விஷயம் என்னன்னா, உம் பெரியவங்கிட்ட அந்த குணம் இருக்கு. ஆனா பெரியவன் அன்புன்னா அன்பா இருக்கும். அந்த மாதிரி அவன் என்னோட குணம் அவன். சரி, நாம தான் இப்படி ஆயிட்டோம், அவனும் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் நான் என்னைக்குமே நினைப்பேன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நினைப்பேன். ஆனா நான் நான் என்ன நல்லது செஞ்சேன்னு எனக்கு தெரியல. அவன் கிடைச்சது எனக்கு வரப்பிரசாதம், கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் தான் என்ன என் நகுலன். நகுலன் நந்தன். இது வந்து சொன்னாங்க, நான்லாம் முன்னேற மாட்டேன், ஜெயிக்க மாட்டேன் சொன்னவங்களாம் என் கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. முடியும்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்பெல்லாம் நான் இவன்லாம் எங்க ஆட்டோ ஓட்டி கத்துக்க போறான் அப்படின்னவங்கெல்லாம் என் முன்னாடி முடியும்னு அன்னைக்கு நின்ன களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு நான் களத்துல நின்னேன். நான் ஆட்டோ ஓட்ட மாட்டேன், இவனுக்கெல்லாம் ஆட்டோ ஓட்ட தெரியும், எதுக்கும் ஆக மாட்டான், இவன் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் அப்படின்னாங்க. அன்னைக்கு சொன்னவங்க முன்னாடிலாம் நான் நிமிர்ந்து காட்டினேன். இது என்னோட சவாலாக நான் போட்டியாக நான் எடுத்துக்கிட்டேன். அன்னைக்கு வந்த வெறிதான் இன்னைக்கு என்னோட லட்சியத்துக்குள்ள நான் நிக்கிறேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுல நான் அவார்டை பிடிப்பேன் மக்களே. கண்டிப்பாக இது யாரு முன்னாடி நிக்கணும்னா என் அக்கா காரி முன்னாடி நிக்கணுன்றதான் என்னோட இது. நான் ஜெயிச்சுட்டு தான் வருவேன். இது கண்டிப்பாக நிற்கணுன்றது தான் என்னோட இது. ரெண்டாயிரம் கண்டிப்பாக நான் ஜெயிச்சுட்டு வருவேன். அன்னைக்கு அவங்க முன்னாடி சொன்னவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு தான் அந்த வைராக்கியத்துக்காகவே பிறந்தவன் நானு. செம்பிளி வம்சத்துல பிறந்தவன் நானு. ஆனா இவங்க பண்ண ஒவ்வொரு விஷயமும் என்ன நிறைய டைம் ஆட்ட ஆட்டாய் ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்குது சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களாம் ஒண்ணுமே கஷ்டப்பட்டதே இல்லை. அவங்களாம் கஷ்டம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டேன் ஒரு காலகட்டத்துல. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவன் நான். இவங்க கஷ்டம்னா என்னன்னு இவங்களுக்கே தெரியாது. இவங்க வாயில வடை சுட்டுக்கிட்டு அப்படிதான் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கஷ்டம்னா என்னன்னு எனக்கு தெரியும். அதோட வலிகளும் அதோட வேதனைகளும் நான் வாழ்க்கையில பார்த்தேன். அவங்களுக்கு அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு எனக்கு முழுசா தெரியும். கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அவங்க கஷ்டப்பட்டது கூட இல்லை. ஆனா நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அப்ப அவங்களுக்கு எனக்கு எம்புட்டு வித்தியாசம் தெரியுது. கஷ்டப்பட்டவன் ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டத்துல நான் பார்த்தவன். ஆனா இவங்களுக்கு எப்பயும் ஒருத்தனை குற்றம் சொல்றது தான் இவங்களோட வேலை. குறை சொல்லணும், குறை சொல்லணும், அதுதான் அவங்க எண்ணம். பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்பிளி பாருங்க. பாய்.